அதில் வச்சு தான் நேரம் அடிக்க விட இந்த பக்கத்துல வச்சு அடிக்க அப்போ பாதுகாப்புன்னு எங்களை நாங்கள் படிக்க.
எங்களோட மடுமாதா கோயில், பிள்ளையார் கோயில் போன்றவை இராணுவத்தால் இடம் தடம் தெரியாது அழிக்கப்பட்டது. இந்த
இப்போ நாங்கள் சண்டைக்கு வரையில்லை, அரசாங்கத்தோடும் சண்டைக்கு வரையில்லை, ஆக்களோடும் சண்டைக்கு வரையில்லை. நாங்கள் எங்கேயோ ஆண்டவற்ற பண்பார்.
35 வருஷம் பொறுக்க சொல்றீங்க, 25 வருஷம் பொறுக்க சொல்றீங்க. அப்போ எவ்வளோ காலம் பொறுக்க, என்ன 10 வருஷம்? நாங்கள் மடிஞ்சால் இவங்களுக்கு அந்த காணி எங்களுக்கு தெரியாது. அப்போ எங்களுக்கு நெஞ்சிதியும் ஏக்கமும் அதுதான். எங்களோட பிள்ளைகள்கிட்ட எங்களோட காணிகளை ஒப்படைக்கும். அப்போ அதுக்கு இவியல் விரைவில் எங்களோட காணிகளை விட்டு எங்களோட மக்களுக்கு நாங்கள் கொடுத்து தான் நாங்கள் எங்களை கண்ணை மூடுவோம்.
இப்போ நாங்கள் வாழ்கிற காலத்தில் அந்த காணியை போய் பார்த்தா தான் பிள்ளையாட்ட ஒப்படைக்கலாம்.
இல்லை ஒப்படைக்கலாம். இப்போ நாங்கள் இல்லாட்டா அவருக்கு அடையாளங்களே தெரியாது. ஆனால் அவை இந்த அரசாங்கங்கள் இந்த முக்கியமான நோக்கம் என்னென்றால், நாங்கள் பெரியாக்க முடிஞ்சால் அந்த அந்த சப்ஜெக்ட் முடிஞ்சு போடும். அப்போ அடுத்ததாக தாங்களே அபகரிக்கலாம் என்றால் அவையோட உண்மையான நோக்கம்.
காலம் கடத்தினா.
காலம் கடத்துறோம், அதுதான் நோக்கம். ஏன்னா ரணில் சொல்லுவா 25 வருஷம் இது பொறுத்த நீங்கள் பாராளுமன்றம் சொல்லி போட்டு போட்டார். நேற்றைக்கு வந்த அமைச்சர் களத்தில் சொல்றார் 35 வருஷம் பொறுத்த நீங்கள் என்ன பொறுக்க முடியாது. அப்போ நான் கேட்டேன், பொறுக்கிறோம் ஐயா, எவ்வளோ காலவாசத்துல கொண்டு போறீங்க? 35 வருஷம் பொறுக்க சொல்றீங்க, 25 வருஷம் பொறுக்க சொல்றீங்க. அப்போ எவ்வளோ காலம் பொறுக்க, என்ன 10 வருஷம்னா எங்களை மக்கள் மடிஞ்சு போகுது. அப்போ இந்த பிள்ளைகளுக்கு நிலை என்ன? நாங்கள் அடுத்த ஊரில் போய் ஆர்டிஎம் ஊர்லேயும் இருந்து பக்கத்தில் காணியில் போய் இருந்துட்டு 2 வருஷம் இருக்க விடுறாங்க, உடனே ஒழும்ப சொல்கிறாங்க. அடுத்த வருஷம் அடுத்த வீட்டுக்கு போகிறோம். அது எவ்வளவு கஷ்டம். எங்களை அரசாங்கமும் போராடின அரசாங்கம், நாங்களும் போராடினாங்க. அந்த பலி அவைகளுக்கு செய்யும். அப்போ என்ன செய்யணும்னா மிக விரைவில் எங்களுக்கு எங்களை காணியை விரைவாக விட்டால் சரி. அதுவும் இராணுவம் வந்து இருந்தால் பரவாயில்லை, தரிசனமாக கிடைக்கும். அதுவும் இது வந்து எங்களுக்கு இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கு முதல் கெட்டியாராட்சி இதில் இந்த 40 ஏக்கர் கிட்ட விடுறேன்னு சொன்னோம். விட்டு டேட்டும் குறைஞ்சது. ஆனால் அந்த உயிர்த்த ஞாயிறு தாக்கலோட அது அப்படியே அவைகள் மாறிவிட்டு விட்டுவிடும். அவையை நாங்கள் திரும்ப என்ன கேட்கிறோம்னு சொன்னால், எங்களுடைய பக்கம் இந்த காணிகளை எங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்குறதுக்கேற்ற வழிவகைகளை விரைவில் செய்யணும்னு கேட்கிறோம். அல்லது அடுத்த போராட்டம் இங்கே சந்திரசேகருடைய காரியாலயத்தை தான் போராட போகிறோம். இது இப்போ அமைதி வழியில் செய்கிறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அடுத்தது
மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வந்து யாழ்ப்பாணம் விஜயம் மேற்கொள்கிறார். அது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் என்ன சொல்கிறோம் சொன்னால், முதல் உயர்ஸ்தானிகர் வந்தவர் எங்களுக்கு கெவன் ரூட்டா கெவன் ரூட். அவர் வந்து நாங்கள் முதல் முதல் 13ஆம் ஆண்டு 14 ஆர்ப்பாட்டம் செய்யல எங்களை சந்திக்க விடாமல் தான் அரசாங்கம் சுண்ணாத்தோட திருப்பி கொண்டு போனது. ஆனாலும் நாங்கள் அவருக்கு தெரிவுபடுத்தினாங்க. அவர் கூட என்ன சொன்னார் என்று சொன்னால், உங்களை காணிகளை அடுத்த முறை வரைக்கும் நீங்கள் உங்களோட இடங்களில் இருப்பீங்க. அந்த ஆறுதலோடு இருந்தாங்க. நான் இதுவரையும் நாங்கள் இருக்க இல்லை. இப்போ அடுத்ததாக இவர் வருகிறார். இவருக்கு நாங்கள் சொல்கிறோம்னு சொன்னால், நாங்கள் இந்த பட்ட அவலம் காணும். இப்போ நீங்கள் வந்த கையோட அரசாங்கத்துக்கு அழுத்தத்தை கொடுத்து எங்களுடைய காணிகளை பிடிக்க, முதல் எங்களுடைய காணிகளை பிடிக்கிறதுக்கு நீங்கள் செய்யுங்க. நாங்கள் 13ஆவது சரத்தில் எங்களுடைய அரசியலுக்கு நாங்கள் வர இல்லை. அது உங்களை சட்டம் என்று சொல்லுவீர்கள். அரசியலுக்கு எதிராக விட சொன்னாலும் சொல்லுவீர்கள், சட்டம் என்று சொல்லுவோம். ஆனால் எங்களை காணி விடுறதுக்கு சட்டம் தேவையில்லை. இராணுவமும் உயர்வாது வரை ஜனாதிபதி நினைச்சா உடனே விடலாம். ஏன்னா இது வந்து நாங்கள் வாழ்ந்த உறுத்துடைய உரிமை உறுதி காணிங்க எங்கள்கிட்ட கிடக்கு இவரிடையும் கொடுக்குறோம். நான் காட்டுறேன்னா காட்டலாம். அப்போ என்ன செய்யணும்? அவர் வந்து மனிதாபிமான ரீதியில் எங்களுடைய இதை விடுறதுக்கு அரசாங்கத்துக்கு கலந்து கொடுக்குறது விரைவிலே எங்களை விடுவிக்கிறதுக்கு அந்த உதவியை செய்யும்.
அப்ப இது கண்துடைப்புக்கு மனித உரிமை உயர்ஸ்தானிகர் வாராரா இல்லாட்டி மக்கள் பிரச்சனையை பார்ப்பதற்கு வாராரா?
அது அவரை பொறுத்தவரை தெரியும்.
நீங்க இப்ப சொல்றதை பார்த்தா போன முறை வந்து சொன்னவர் ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு நீதி கிடைக்கலையேண்டு. அப்ப இந்த முறையும் வந்து அதே மாதிரி நடக்குமா?
அது அவருடைய செயல்பாட்டிலே தான் நாங்கள் அடுத்த ஒரு யூகிக்க முடியும். வேண்டாம், அவர் வந்து உண்மையாக எங்களோட எல்லாத்தையும் கலந்து செவன் ரோட் வந்து கதைச்சு இப்படி சொல்லி எங்களுக்கு நாங்களுக்கு நான் இருந்தான் எங்களுக்கு சொன்னவர் சொன்னால், அடுத்த முறை நீங்கள் நான் வந்தால் நீங்கள் எல்லாம் இருப்பீர்கள். ஆனால் இவ்வளோ காலம் வந்து அப்போ நாங்கள் சொன்னால் அப்படி ஒரு மனநிலை எங்களுக்கு ஏற்படாமல் உயர்ஸ்தானிகர் எங்களுக்கு நிச்சயமான ஒரு வழியை செய்வார்னு நம்புகிறோம். அந்த நம்பிக்கை காப்பாற்றுறது அவரை பொறுத்து.
சரி ஐயா, நன்றி.
சரி.
தகவலுக்கு.
கொண்டு ஒருக்கா குளிச்சுட்டு போடுற ட்ரெஸ், அதாவது ஒரு உடுப்பு கொண்டு போனாங்க. இப்ப அந்த பிள்ளைக்கு 36 வயது. அப்ப நாங்கள் இவ்வளவு பாடுபட்டிருக்கோம். இப்ப நாங்கள் சண்டைக்கு வரையில்லை, அரசாங்கத்தோடும் சண்டைக்கு வரையில்லை, ஆக்களோடும் சண்டைக்கு வரையில்லை. நாங்கள் எங்கேயோ ஆண்டவற்ற பண்பார்வையில் தவறு செய்து விட்டோம். எல்லா இடமும் கேட்க கேட்க விட்டு கொண்டு மெல்ல மெல்லமா விடுபட்டுட்டு இது மட்டும் விடாதான். ஏன் தான் இந்த பிரச்சனை என்று இந்த மனதுக்கு போட்டு போட்டு யோசிப்பேன். இந்த காபர் எல்லாம் விட கேட்டு நான் பாராளுமன்றம் பண்டாரநாயக்கா சதுக்கத்துக்கு போனான். மாநாட்டு மண்டபத்தில் மைத்திரியோட போய் கதைச்சேன். நாங்கள் கதைச்சு தான் இந்த காபர் முடிச்சேன். 32 வருஷம் சமூக சேவை. எனக்கு இப்போ அரசாங்கம் இந்த சமூக சேவை செய்யறதுக்கு பென்ஷன் தர வேணும். ஆனால் எனக்கு யார் பென்ஷன் தர போயிடும்? என்ன படைச்ச கடவுள் தான் தரும். ஏனண்டா நான் மக்களுக்கு உதவியை செய்தேன் 32 வருஷம். இப்போ ஓஞ்சுவே இருக்கிறேன். அப்போ தம்பி இப்போ என்னால் ஒன்றும் செய்ய இயலாது. எந்த காலத்தை கொண்டு போகிறது கஷ்டமாக கிடக்கு. அப்போ இப்போ இந்த காணி கிள்ளி உண்டு விற்றா.
இப்ப என்னோட கணக்க காணி கிட கண்டு வைக்கும். இப்ப விடுபடை கொண்டு வித்தா இந்த இறப்பு காலத்துக்கு ஒரு காணி வித்து நான் வாழ் அந்த ஒரு நோக்கத்துல கடவுளேன்னு நான் இப்போ போன இடத்துல 3 பொம்பளை பிள்ளைக்கும் காணி வேண்டி வீடும் கட்டி. அப்ப இனி தந்தா நான் வித்து போடுவேன்.
என்ன ஜிஎஸ் பிரிவு விடுவிக்க வேண்டும்?
இது 255 விடுவிக்கும்.
இப்போ நேற்று வந்த கடத்தொழில் அமைச்சர் உங்களுக்கு என்ன சொன்னவர்?
அதுக்கு நான் உள்ளதை சொல்றேன். நான் அதுக்கு வெளிக்கிட்டுட்டேன். ஏனெண்டா எனக்கு ஏர்போர்ட்டுக்கு ஒரு ஆட்டோ போனது, அதில் என்ன கூட்டிக் கொண்டு போனது. அவர் வந்து சொன்னதாம் படிப்படியா விடுறோம். நாங்கள்லாம் ஒலிம்பிக்கில் முதல் கோல் கொடுத்த ஆக்கள்
ஓட்டம் ஆரம்பிச்சு வச்ச
ஆரம்பிச்சு வச்சது மயிலிட்டி தானே தம்பி. பலாலி சந்தியில இருந்து வெளிக்கிட்டு வர வழிதான் ஆரம்பிச்சு வச்சேன். அப்ப படிப்படியா அன்னைக்க கடைசி தானே நாங்க விடுபடைக்கையும் ஓடைக்க முதலண்டா வேற வேற எடுக்க கடைசியா தானே இது. அப்ப நாங்க பொறுமையா இருக்கணும்னு பொறுமை 35 வருஷத்தை கடந்துட்டு இருந்தேன்.
பிள்ளைகளுக்கும் காணிகள் தெரியாது. இப்ப இவையில கேட்க தானே காணி விற்கலாம்.
அப்ப இனி கண் மூடுற நேரம் என்ன இன்றைக்கு பாருங்க எங்களுக்கு நாங்க வயது போய் இருக்கிறோம். எங்களுடைய ஆசை என்ன? ஒரு காணியை வித்து நிம்மதியா சாவும். ஆம்பளை பிள்ளை இல்லை, மனுஷன் இல்லை. எல்லாத்தையும் வெளியில போய் நின்று கொண்டு செய்யண்டா என்னென்று செய்கிறது? 20 வீட்டுல நான் இடம் பேர்ந்து பேர்ந்து இருந்தேன். என்ன யோசிச்சு பாருங்க. இனி நாங்கள் 3 பாத்துக்க இருந்த நாங்கள் ஆமி இயக்கம், இன்னும் மற்றொரு இயக்கம், எல்லாத்துக்கையும் மத்தியில நாங்கள் எவ்வளவு நெளிஞ்சு சுழிஞ்சு வாழ்ந்திருப்போம். இல்லையண்டா தலை போடும் தம்புரானுக்கு. என்ன உங்களுக்கு தெரியும் தானே, விடி விடுதானே வெடி கேட்கும். உங்கள் ஆமி சொல்றானோ தெரியாதா, இல்லை அடுத்தவன் சொல்றானோ தெரியாது. அப்படியாப்பட்ட காலத்துல இருந்து ஏன் கடலுக்கு போனாலும் நேவி சொல்லும், என்ன நேவி சொல்லும், அப்படியே எப்படி கொண்டு சொல்லுவாங்க. என்ன ஆளுங்க விட நாங்கள் பிடிக்க இல்லை பண்ணுவாங்க. இவனுக்கு நாங்கள் சண்டித்தனம் பண்ணி எதுவும் பெற்றுக்கொள்ள இயலாது. எங்களை படைச்ச கடவுள். இப்ப கடைசியா நாங்கள் இதில் இப்ப நான் உங்களுக்கு உள்ளதை சொல்றேன். 5 மணித்தியால ஜெபம் வெள்ளிக்கிழமை நடந்தது, 3 மணிலேருந்து 8 மணி மணி. அப்ப நான் போனேன்.
கரெக்டா வடிவா கட்டுங்க.
அப்ப அதில் சொல்லிக்கணும், விண்ணப்பம் எழுதி தையுங்கோ, ஆண்டவர் கட்டாயம் உங்களுக்கு கிருபை செய்வார்.
எங்க இரும்போ.
அப்ப நான் ஆக கூட வச்சது 3 விண்ணப்பம், நானும் இன்னும் 2 பொட்டியலும். அப்ப 3 விண்ணப்பத்துல ஆராதனை முடிகிறதுக்கு இடையில எனக்கு கோல் வருது, 8 மணிக்கு இங்க கூட்டம் வரட்டாமா. அப்ப நான் உடனே நினைச்சேன், ஆண்டவர் ஏதோ ஒரு காரியத்தை திட்டமிட்டுறார், அது என்ன உருவத்தில் என்றால் எனக்கு தெரியல, ஏதோ விடுபட போகுதுன்ற ஒரு நம்பிக்கை. ஒரு சின்ன ஒரு ஒரு காலம சூரியன் இங்கே உதிக்கும் என்று எல்லாரும் பாப்பியளோ மேற்கு பக்கம் இல்லை. அப்ப ஒரு நம்பிக்கை இஞ்ச கட்டாயம் உதிக்கும் என்று என்ன. அப்ப கட்டாயம் நாங்கள் எங்களை படைச்ச கடவுள் எங்களை நிம்மதியா வாழ வைக்கணும்டா. அவரால் ஆகாதது ஒன்றுமே இல்லை. நீ எந்த சனம்?
நீங்கள் சைவம் என்றாலும் அது விக்கிரக ஆராதனை என்று ஏனென்றால் ஒரு மனுஷன் செய்கிற மரத்தால கல்லால செய்கிற கடவுள் வார்த்தை, அதாவது கிருஷ்ண பகவான் வார்த்தையில தான் பிள்ளையா பிறந்தார். கிறிஸ்து வார்த்தையில தான் பிள்ளையா பிறந்தார். அதை இந்த வார்த்தை தான், அது பாசைகள் எல்லாம் மாறுது. வார்த்தை கிருஷ்ணர் கிறிஸ்து என்ன அப்ப ஆனபடியா நாங்களை படைச்ச கடவுள் எங்களுக்கு இறங்க வேணும்னு நாங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் கும்பிட்டு கொண்டிருந்தால் நிச்சயமா எங்களுக்கு ஒரு விடிவு வரும். ஆனா 35 வருஷம் அன்னைக்கு எங்களுக்கு நெக்க நெக்க கவலையா தான் கிடக்கு. நாங்கள் ஒரு ஏமாளிய.
உங்களோட பிள்ளைகளுக்கெல்லாம் கூட காணிகள் தெரியுமா?
தெரியாது. இப்ப நான் இப்ப போன் அடிச்சு சொன்னேன். நான் ரெண்டு பேர், ஒரு ஆள் வெள்ளோடு துறையில், ஒரு ஆள் சேர்ந்தாங்குளம் ஒன்று சொல்லி போட்டு, அம்மா நான் இந்த இடத்துல வரவே இல்லைன்னு கவலை வரும். அப்பா இல்லை, அப்பா ஆண்ட இடம், நான் வர மாட்டேன். அப்ப சின்னவ சொன்னா நான் பாரணம்மா. அப்ப வந்து இது ஒரு நெல் ஒரு கண் புதப்பு கண்டாலும் நெல், இது அப்பா ஆண்ட இடம், தலைவர் என்ற பேர் விட்டவர். மயிலிட்டி சங்கம், பலாலி சங்கம், 7 சங்கங்களுக்கு சம்மேளன தலைவர், சமாச தலைவர், சங்க தலைவராயிருந்து பொருளாளராயிருந்து இத்தனை வாகனங்கள் எடுத்து அங்கங்கே எல்லாம் நிற்குது. இத்தனை காணி வேண்டி சங்கங்கள்ல நிற்குது. இந்த காவரை கூட கடைசியாக நாங்கள் நெக்ஸோ நிறுவனம் இருக்கோம், தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம், அதில் இருக்கிறோம். அதை தான் எங்களை கயசில் கொண்டு போய் மைத்திரியோட கதைக்க விட்டு காவர் விட. அப்ப இதுக்கு ஒருத்தர் இருக்கிறார் சிவானந்த வேலண்டு, அவர் சொல்லுவார் நான் இயக்கம் இயக்கம் போலாம் கதை. ஐயா எனக்கு இனிமேல் சண்டித்தனம் வேண்டாம், நான் அழுது கேட்க போறேன் மைத்திரி. நான் சொன்னேன், ஐயா எங்களோட கடற்தொழில் மக்கள் எல்லாம் கரை கரையா சாகுகள், ஒரு துறைமுகம் இல்லாமல் இந்த துறைமுகத்தை விடுங்க ஒரு கட்டம் உன்னானம் விட்டால் தம்பியா. இன்றைக்கு அனுரா நாங்கள் நம்பி இருந்தவர் ஏன் இவ்வளவு நாளும் விட இல்லை? இதுதான் எங்களுடைய ஆதங்கம். நாங்கள் நம்பி உன்னை கூப்பிடுறேன், நீ வந்து எனக்கு தீமை செய்தா எனக்கு இவ்வளவு கோபம் வரும். சரி, அனுராண்டி அம்மா 20 வீட்டுல குடியிருக்கிறான், அவன் காணிய ஒருவன் பிடிச்சு வச்சிருக்கிறான்டா, அவர் என்ன செய்ய? அவன் அனுரா என்ன செய்யற? அடிக்க போகிறோம் வேற இல்ல தங்க தட்டுல மாதுளம்பழமும் மாம்பழமும் கொண்டு கொடுப்பாரோ அவனுக்கு? அப்படி என்று உங்களோட தாய் என்று எங்களை நினையுங்க, உங்களோட சகோதரம் என்று மெஜரிய நெச்சு நீங்கள் இறங்கினா, அதாவது நீங்கள் மெஜரை இறங்கினா உங்களுக்கு கடவுள் இறங்குவார். உங்களுடைய ஆட்சி பொய்க்காது, ஆட்சி மேலும். எங்களுக்கு இவர் இறங்க இறங்க ஆட்சி இவருக்கு மேலும் மேலும். ஆனபடியா அவர் புத்திசாலித்தனமா எல்லா மக்களையும் அணைச்சு ஆட்சியை மேலோங்கோணுமெண்டா இறங்க வேணும், இரக்கம் வேணும். இரக்கம் இல்லாமல் ஒன்றும் இல்லை.
நாங்கள் கையில இவர் ரெண்டு ரெண்டு இருந்து தோல்ல செடியை பிடிச்சோண்டு இருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை. அப்ப நாங்கள் எங்கே ஓடுறோம்?
சாமான் விலைகளுக்கெல்லாம் சொந்த காணியில் இருந்தால் தேங்காய் இருந்தாலும் அதிலே எடுக்கலாம்.
ஏன் நாங்கள் எல்லாம் ஓட்டு தானே.
இது எல்லாமே நம்ம எல்லாமே
வணக்கம் அம்மா.
வணக்கம்.
உங்களோட காணி இந்த பலாலியில, மயிலிட்டி பலாலியில இருக்கா?
ஓ.
எத்தனை பரப்பு காணி?
முக்கா பிறப்பு, முக்கா பிறப்பு தான். நாங்கள் ஆறு பொம்பளை பிள்ளைகளை இப்போ கணக்க காணி பண்ண மாட்டோம். ஒவ்வொரு தரம் வந்து இப்போ சேத்துலேயே கிடக்கிற பக்கம் முக்கா பிறப்பு, ஒரு பிறப்பு காணி தான் வருது. அதே விட இல்லை. நாங்கள் 35 36 வருஷம் இடம் பெயர்ந்து 40 இடத்துல இடம் பெயர்ந்துருந்துச்சு. இப்படியே அந்த இதோட போய் காங்கிரஸ் முறையில் இருந்தோம். அப்படியே திருப்பி மல்லாத்துக்கு போனோம். மல்லாத்துல அடிச்சு அடியோடு நாரோலு போனோம். நாரோல வந்து நாரோயில் பள்ளிக்கூட பிள்ளைகளை படிக்கணும் கொண்டு வீட்டுக்கு தானே எடுத்தாங்க. பள்ளிக்கூட பிள்ளைகள் இது சாயங்கிற பிள்ளைகளும் இருக்கு. இதுக்கு அந்த இதோட இடம் வந்து மற்ற திருப்பி வன்னிக்கு போனோம். வன்னியிலேருந்து இல்லை யானைக்காடு பூனைக்காடு எல்லா காடுகளையும் போய் இருந்து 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 எவ்வளோ கஷ்டத்தையும் எவ்வளோ செய்யணும். இண்டே விடுவான், நாளை விடுவான், இண்டே வருவான், நாளை வருவோம் வருவோம் வந்து இப்படியே எங்களோட வாழ்க்கை. 16 வயசுல இடம் பெயர்ந்தாங்க. இப்போ எங்களுக்கு 55 வயசு. எங்களுக்கு எப்போ சொந்த இடத்துக்கு வருவோம், சொந்த இடத்துக்கு வருவோம். எங்களது சொந்த வீட்டில் சும்மா ஒரு நிலத்தில் படுத்திருந்தா கூட நிம்மதியான. இது ஆட்டையங்காணிக்கு இருந்து சொந்த இது அகதி அகதி என்று எங்கே போனாலும் கழுத்தை கழுத்து வைக்கிறது. தள்ளி உங்களுக்கு பதிவில்லை, உங்களுக்கு இது இல்லை, நீங்கள் குறைவு தண்ணுங்க. ஆனால் அவன் அடிக்க எல்லாரும் தமிழன் தான் அடிக்கும். சரி, அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சமைச்சு நாங்கள் சாப்பிட்ற சண்டைக்கு கொட்டிலோடு கேட்கிறோம். மழை பெய்தா நாங்கள் சாப்பிட்ட கறி கூட மழை தண்ணி ஓடி ஓடித்தான் அதோட சேர்ந்து சோறு சாப்பிடுவோம். வெள்ளங்கள் கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாம் பேருந்து வந்து இப்படியே இருந்து இருந்து ஒரு வாழ்க்கையே வருது. எங்களை காணிக்கை இருக்கிற மாதிரி எங்களுக்கு இப்போ தான் இதில் வந்து இருந்தால் அவ்வளோ சுகமாக கிடக்கிறது.
உங்களோட காணி எங்க இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
இப்போ இந்த மிஷன் பள்ளிக்கூடம் இருக்கு, காங்கிரஸ் மிஷன் பள்ளிக்கூடம். அவன் அழைச்சி வச்சிருக்கேன் தென்னம்பிள்ளை. நான் தேங்காய் விலைக்கு வேண்டும் 350 ரூபா ஒரு கிலோ. அவர் தேங்காய் பொறுக்கியாவே சாப்பிடணும். போய் கேட்டது காணியை விடுங்கன்னு சொன்னா அது இப்போ எங்களுக்கு ஓடர் இல்லையா?
நானும் மண்டக்கு காணிக்குள்ள போனேன்.
ஓடர் இல்லையா?
காணிக்குள்ள போய் கடற்கரைக்கு போகும்.
தொழிலுக்கு போற இடம் விட்டுன்னு சொல்லி
ஓடி வாரான். அம்மா பார்த்துட்டு போ, முக்கியலாது. ஏன் ரெண்டு கேட்டேன். ஓடர் இல்லையம்மா என்று சொல்றேன். அப்ப நான் சொன்னேன், உன்னில பிழை இல்லை, உனக்கு மேல உனக்கு என்ன விட்டா உனக்கு அடி விழும், அப்படித்தான் உனக்கு. அப்ப உன்னில பிழை இல்லை, எங்கெல்லாம் பிழை, நாங்கெல்லாம் பாவம் செய்வோம்.
சொந்த இடத்துல இருக்கேன்னு அக்கம் பக்கம் சொந்தக்காரர்கள் யாரும் இருப்பினும் சாப்பிடாட்டியும் சாப்பிடுங்கன்னு கேட்டால் கூட அது ஒரு வயிறு நிறைஞ்ச மாதிரி. இது இடம்பெயர்ந்து கேட்கலாம் பிரத்தியாக்கள் எப்போ சொந்தக்காரோட ரெண்டு வந்து அதை விட விட்ட இடம்னு சொல்லினா 2 கிலோமீட்டருக்குள்ள கடற்கரையில தொழில் செய்யலாம். சிறு தொழில் செய்து தான் சனம் முளைச்சி சாப்பிடும். அதையே எல்லாட்டியும் என்ன செய்கிறோம் நாங்கள்? அவருக்கு பாதுகாப்புண்டா சனத்தை ஏற்று கப்பலில் அது அந்த வயிறு தானே. உங்களுடைய தொழில் போகிறதுக்கு 2 கிலோமீட்டர் உள்ள தொழில் செய்யலாம்.
இப்போ இந்த ஆர்ப்பாட்டமானது எத்தனை நாள் தொடர போகுது?
அது நல்ல முடிவு கிடைக்கும்.
அது நாங்கள் வாரதை பொறுத்து தம்பி, மக்கள் ஏற்பாட்டம்.
இதே இந்த முடிவை பொறுத்து நாங்கள் இப்படியே ஒரே வேலை நம்பி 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 இப்படியே தான் இருக்கோம்.
இது சங்கம் கிங்கம் இல்லை, மக்கள் ஏற்பாட்டம். அப்ப இதுல வந்து சில பேர் காணி வீடு கட்டினவையும் வர போயினோம்.
எத்தனை ரெண்டு சந்ததியும் கூட மூன்றாவது சந்ததியும் வரப்போகுது.
ஆக கஷ்டப்பட்டவன் இங்க வர வேணும்.
ஆனா காணி அந்த சந்ததிக்கே தெரியாம போகுது.
அப்ப நாங்கள் ஒரு அளவுக்கு மனச்சாட்சியை வாரோம்.
வடிவேல் கிணத்த காணியிலன்ற மாதிரி காணி தெரியாமல் போய்கொண்டே இருக்கு.
அப்ப மக்கள் வாரதை பொறுத்து நாளையோட முடியலாம், நாளாண்டைக்கும் முடியலாம்.
இப்படியே இருந்து என்ன செய்யறது? ஒரு முடிவு இல்லாம என்னங்க செய்யறது? எல்லா இடமும் விட்டாச்சு. பிரச்சனை முடிஞ்சது, பிரச்சனை முடிஞ்சுன்னு சொல்லினா ஆனா ஊருக்கு விட இல்லை. சும்மா தானே காணியை பிடிச்சி வச்சிருக்கேன். இதுக்குலாம் சும்மா தான் இந்த காணி பிடிச்சி வச்சிருக்கேன்.
இப்போ இந்த கடத்தல் அமைச்சர், கௌரவ கடத்தல் அமைச்சர் நேற்று உங்கள்கிட்ட வந்து உங்களை சந்திச்சவர். அவர்
நேற்று அந்த வந்து சந்திக்க நான் இல்லை.
இல்லையா?
நீ என்ன சொல்லு, அமைச்சர் வந்து என்ன சொன்னவர்? கடல்
அப்ப இப்ப என்ன நீங்க எதிர்பார்க்குறீங்க?
எங்கட காணி விடணும், எங்களுக்கு எங்கட காணி விடணும். சரி, அதுதான் இப்ப பிரச்சனை. எங்கட எங்கட சொந்த இருந்தா வாழ்வாதாரம் தொழிலை செய்து நிம்மதியா அகமலோட சந்தோஷமா இருக்கணும். இப்ப இருக்கிற எப்பப்ப சாகுறோம் எப்பப்பன்ற மாதிரி தெரியாது. எங்கட எங்கட பிள்ளைகள் வருங்காலத்துக்கு காணியே தெரியாம வந்து அப்ப எந்த காணி அதோடு சேர்ந்து வந்து திருப்பி காணி தெரியாமல் வடிவேல் கிணத்து காணி இல்லைன்ற மாதிரி இந்த காணி தெரியாமல் பக்கத்து காணி ஆட்டையங்காணி என்று தான் காணிக்கு பேர் சண்டை வரும். அதை விட சொந்த காணியில இருந்ததுன்ற மாதிரி வராது.
நாங்கள் இப்ப புள்ளிகளை கட்டி கொடுத்துட்டோம். ஏனண்டா இனி கண்ணை மூடுற வயது வந்துட்டு நான் எனக்கு 12 11 பரப்பு காணி, 11 பரப்புல 4 பரப்ப கஞ்சலா ஒரு பயம் இப்ப மடம் போக வேண்டி வந்தாலும் ஒரு பயம் எனக்கு இவ்வளவு பார்க்காட்டான்.
எங்கட எங்கட காணியில இருக்க அது ஒரு சந்தோஷம். எத்தனை இடத்துல இவ்வளவு வருஷம் இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து கொட்டில் போடுறது, நான் குட்டியா காவுற மாதிரி சாமான தூக்குறதும் படிக்கிறதும் இங்கே இருக்க வேண்டாம், இத்தனை வருஷம் தான் இருக்கலாம், ஒழும்பும் குழம்பும் கொண்டா என்ன இது எங்களை இதுல பாதுகாப்பு என்னென்ன கதைக்கலாம்.
இப்ப அதை வச்சுட்டு மற்றெல்லாம் பிள்ளைகள் பிள்ளைகள் பிராமக்கள்.
இது எட்டத்துல இருக்க ஆட்டையும் கணிக்கிறக்கே கதைக்கலாம் கிடக்கு உண்டு. எங்களை கணிக்கங்க நாங்கள் என்னென்னாலும் கதைக்கிறோம், என்னென்னாலும் போட்டது போட்ட இடத்துல கிடக்கும். சமைச்சமோ சாப்பிடலையோ எங்களை கணிக்கிறதுலையோ அது ஒரு சந்தோஷமா இருக்கும். அது தண்டி என்னென்ன பிரியோசனம் வாழ்வாதாரத்துக்கு இருந்தால் இப்போ தேங்காய் வேண்டாம் எங்களை காணிக்க சரி வச்சா என்னமோ திருப்பி பழையபடி தென்னம்பிள்ளைய வச்சாலும் ஒரு 4-5 வருஷம் போக தேங்காய் விடுங்கலாம்.
சொந்த காணி என்றா எதுவும் செய்து பார்க்கலாம்.
ஒரு பையன் தேங்காய் பையன் பூசணிக்காது விளை ரெண்டலாம். இது எல்லாமே காசுக்கு இல்லை வேண்டவன். இந்த நாளைய சாமான் விலையேற்றத்துக்கு என்ன செய்யறது? வாழ்வாதாரம் ஒரு தொழிலும் இல்லை. வாழ்வாதாரம் இல்லைன்னு கேட்டால் தெரியும். ஊருக்கு விடைக்க வாழ்வாதாரம் இல்லாமல் ஊருக்கு எப்போ விடுறது, வாழ்வாதாரம் எப்போ வாரது எப்போதுன்றது உருவினமோ விட வாழ்ந்தமன்றது ஒரு சந்தேகமே.
ஆனாலும் நாங்க ஒரு விஷக்காரர் தம்பி, ஏன் தெரியுமோ?
எங்களை வளர்த்தவனார்
இவ்வளோ வருஷம் இவ்வளோ வருஷமாக கஷ்டப்பட்டு கொண்டே தெரிகிறோம்.
ஒரு அப்பா வளர்த்தார். அந்த அவன்
ஒரு முடிவு வரணும்.
பாப்போம், வெகு சீக்கிரம் ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
வாழ்க்கையில நாங்க நடந்து ரோஷமா காணி வேண்டி இன்றைக்கு கப்பல் கால தான் வாரம்.
அப்படி எங்களுக்கு அது வந்தால் நல்லா சந்தோஷம் எங்களுக்கு. அதுக்காகத்தான் நாங்கள் அதில் இருக்கிறோம். இதான் ஒருத்தர் ரோட்லேயும் அவை வேண்ட சொல்றதையும் இதாண்டே இல்லை.
10 தென்னம்பிள்ளை நான் 8ஆம் ஆண்டு படிச்சுட்டேன்.
எங்களை வல்லம் தனிமையாக அழுத்தத்தில் இருந்து கேட்குறோம்.
அப்ப அதுக்கும் நான் இவருக்கு சொல்லுவேன், மகனே பிள்ளைகளை பெற்று பலன் இல்லை, நீயாலும் தென்னம் புளிய பருவா 10
எங்களை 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 காணிகளுக்கு விடக்கு எங்களோட பிள்ளைகளாவது காணிகளை சேர்ந்து சந்தோஷமாக வாழுவோம்.
சரியம்மா, நன்றி.
தென்னம்பிள்ளை பெற்று தண்ணி விடுவோம். தான தர்மம் செய்து கோயில்களுக்கும் கொடுத்து எல்லாம் கிடக்கு தம்பி கடவுளேண்டு. என்ன நாங்கள் யார் வளர்த்த வழி என்று நீ யோசி ஒரு அளவுக்கு
மோனி குடிங்க, மோனி குடிங்க.
நாங்கள் எங்கட காலில் நிற்கணும்னு சொல்லி தந்தவனார் மாஸ்டர். அந்த மாஸ்டர் சொல்லி தந்தால் நாங்களும் எங்கட காலில் நின்று மாறி கஷ்டப்பட்டு தான் மூன்று காணி வேண்டோணும், மூன்று வீடு கட்டணும், மூன்று பேருக்கு சீதனம் கொடுக்கணும். மாப்பிள்ளை சும்மா வர்றாங்க. தாலியை எங்கட விட்டு பவுன்லானே வேண்டி அவன் கட்ட வாரான். யாழ்ப்பாணத்தான் இந்த குணமே இதுதான். அப்ப இப்படி எல்லாம் செய்து உற்று மாறி வந்துட்டான். ஆனா ஆற்ற கிருபை, கடவுளின் கிருபை, நாங்களும் நல்லதா நடக்கணும் தம்பி. எங்களுக்கும் மற்றவ உதவி தானா செய்வினன் தம்பி. இதுதான் புல. ஏனண்டா உங்களுக்கு இது மீடியாவை நிப்பாட்டுங்க. நான் ஒரு
வணக்கம். நாங்கள் வந்தே இன்னும் எங்களுக்கு ஒரு விடிவும் இல்லை. நாங்கள் என்ன செய்யறது?
நேற்று போட்டி கேட்டு
இன்றைக்கு ரெண்டாம் நாளா இருக்கிறீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துல.
ஓ ஓ
அப்ப நேற்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வந்து உங்களை சந்திச்சவர்.
சந்திச்சவர். ஆனா எல்லாரும் சந்திச்சோண்டு போயினா எங்களுக்கு ஒரு முடிவும் இல்லை. நீ நாளை
அவர் என்ன சொன்னவர்?
பெருசா எல்லாத்துக்கும் மாமா சொல்லி ரெண்டு கொண்டு போற சமாளிச்சு அது என்ன செய்யறது? இனி அங்க போய்த்தானே முடிவெடுக்கணும்.
அங்கால
அப்போ ரெண்டு போயினோம். இனி அவன் வந்து சொல்றதைத்தான் நாங்கள் இனி ஒவ்வொரு கேட்டு கொண்டு போயினோம். இது முடியத்தான் என்னண்டு. அப்ப நாங்கள் நியூஸிலும் பார்த்தோம், ஏதும் சொல்லுவினோம் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஹலோ,
மத்தியானம் சொல்லிக்கணுமோ தெரியாது, இரவு இல்லை.
நான் இங்க மயிலிட்டியில கூட்டத்துல
எங்களுக்கு வர வர கஷ்டமா இருக்குது. ஒரு இரவு இடத்துல ஒரே இருக்கையில தான் பொக்கணையில இருந்து முல்லைத்தீவுல இருந்து இங்கே வந்து ஒவ்வொரு இடமா இங்கே இருந்து இப்ப திக்கத்துல இருக்கு.
போய் அது எடுத்து விடு, எடுத்தாங்கால எறிஞ்சு விடு.
திக்கத்தாலும் எப்ப எழும்ப சொல்லிக்கணுமோ எங்களுக்கு தெரியாது.
சரி சரி, எறிஞ்சு.
ஆனா இந்த காணி நீங்க இருக்கிற காணியும் அரச காணியும்.
இல்லை, வேறு ஆக்கள் காரியம். மற்றது இஞ்சால ரெண்டு பக்கத்தாலும் முகாம் இருக்குது. இவேண்ட வீட்டுக்கு பக்கத்துல எங்களோட வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளி முகாம் இருக்குது. அதுக்கே நிறைய பேர் இருக்கணும். ஆனா ஒரு தரம் இங்கே வர இல்லை கூடுதலா. இப்ப நாங்கள் என்ன செய்யறோம்? அவைகள் வந்தா இந்த இடம் காணாது. அவைகளும் வந்தால் இன்னும் கூட ஆதரவா இருக்கும். ஆனா அவை ஒரு தரம் வர இல்லை. நாங்கள் என்ன செய்வோம்? நாங்கள்லாம் எங்க போனாலும் நாங்கள்லாம் பாரம் நிற்கிறோம்.
கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கு கடிதங்கள் அனுப்பினீங்களோ? காணி விடுவிப்பு சம்பந்தமா?
அது உறுதிகள் எல்லாம் வாங்கினவியல். எங்கள்கிட்ட போட்டோ ஸ்டேப் அடித்து உறுதிகளாக தர சொல்லி உறுதிகள் எல்லாம் வாங்கினவியல். பிரதானியிட்ட ஏஜிஓசிட்டு அங்கே
உறுதிகள் வேண்டி தங்கட பேருக்கு மாத்துறது.
உறுதிகளாக எல்லாம்
உறுதியை வேண்டி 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 கொஞ்சம் கொஞ்சம் மாத்துறது.
இந்த வரைக்கும் முடிவு இல்லை.
இல்லை, ஒன்றுமே சொல்லல. எடுத்ததொழிய உங்களுக்கு முடிவு இல்லை.
சரி அம்மா.
அடிக்கிறது வழமை. ஆனால் யுத்தம் முடிஞ்ச உடனே என்ன செய்யணும்? நீங்கள் மற்ற எங்கள்ட காணியை விட்டு நீங்கள் போய் வாழுங்கள். பாதுகாப்பில் பாதுகாப்பில் என்று ஒரு ஆள் கேட்டார். நான் சொன்னேன், ஐயா இவரை விட்டாச்சு, அதில் வச்சு தான் நேரம் அடிக்க விட வேண்டியது. இந்த பக்கத்தில் வச்சு அடிக்கும். அப்போ பாதுகாப்புன்னு எங்களை பேர் நாங்கள் படிக்காதாக்கள் இல்லை, அறிவியல் இல்லை, அடிப்போம். அது எங்களுக்கு தேவையில்லாத. ஆனால் பாதுகாப்புன்னு சொல்லாங்க, ஆக்கிரமிக்க போறீங்கன்னு சொன்னால் உடனடியாக சரி போட்டு போங்க, நாங்கள் இந்த காணியை ஆக்கிரமிக்க போகிறோம். அது அடுத்த கட்டம். அது பிறகு எங்கிட்ட போராட்டம் நாங்களே வீரன்.
நான் ராயேஸ்வரன் நிவேதன், தரம் 9 கல்வி கேட்கிறேன். மயிலிட்டியில் திருப்பூர் ஒன்றிய கல்வி நிலையத்தில் கல்வி கேட்கிறேன். 1990ஆம் ஆண்டில் நாம் எங்களோட மக்கள் மீள் குடியேறின பிறகு இராணுவம் வந்து எங்களோட இடத்தை கைப்பற்றிட்டினோம். எங்களோட கலாச்சார உரிமைகள் வந்து நீக்கப்பட்டது. இப்போ நான் எங்களோட மடுமாதா கோயில், பிள்ளையார் கோயில் போன்றவை இராணுவத்தால் தடம் தெரியாது அழிக்கப்பட்டது. இதன் நோக்கம் வந்து 35 வருடங்களாக இராணுவத்தால் கைப்பற்றப்பட்டிருந்த இந்த இடம் வந்து எங்களுக்கு திருப்பி வேணுமென்று நாங்கள் இந்த போராட்டத்தை செய்கிறோம். இந்த எங்களோட அடுத்த தலைமுறைக்கு இந்த இடம் திருப்பி அளிக்கப்பட்டதான் இந்த நாங்கள் இந்த இதை மீள்குடியேற்ற முடியும்.
பூர்வீக காணி எங்களோட நாங்கள் இருந்த வீடு வளவு, தோட்டக்காணி, மற்றது எனது சகோதரங்களுடைய உற்ற உறவினர்களுடைய காணிகள் எல்லாத்தையும் வேண்டி அந்த மெயின் கேம்ப்னு சொல்லி வச்சிருக்கிறோம். அப்போ நாங்கள் என்ன செய்கிறது? எங்களோட ஜனங்கள் எல்லாம் வெளியிலே அப்படி இப்படி திரியணும். எங்களோட இந்த கூட பிறந்த சகோதரங்களோட வீடு வளவெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ நாங்கள் எங்களோட என்னுடைய வீடு வளவு, தோட்டக்காணி எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. அவியல் அதை பாதுகாப்பு இடம்னு சொல்லி வச்சிருக்கணும். அதை கெதியில் விட்டு எங்களை உள்ளுக்கு போக சொல்லிங்க. அப்படி செய்தால் காணும். சரி ஐயா, வணக்கம்.
வேண்டுமென்றதுக்காக நாங்கள் தொடர்ந்து இளைஞர்களையும் சேர்த்து செய்வோம் என்ற ஆசையுடன் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கோம்.
இந்தியான் போராட்டம் வந்து ரெண்டாவது நாளாக நாங்கள் மேற்கொள்கிறோம். இந்த போராட்டம் முக்கியமாக நாங்கள் ரெண்டு விஷயத்தை முக்கியப்படுத்தி செய்கிறோம். ஒன்று வந்து 2013ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தகமானி, அதாவது காங்கேசன்துறை சிமெண்ட் ஃபேக்டரியிலிருந்து தொண்டமாறு சந்தி வரையுமான காணிகள் அரச காணி என்று அறிவிக்கப்பட்ட காணி. இன்று அதில் பகுதியளவாக 3500 ஏக்கரு கிட்ட விடுவிக்கப்பட்ட நிலையில் மிச்சம் இருக்கிற காணிகள் மக்களுடைய 100க்கு 99 வீதமான காணிகள் மக்களுடைய உறுதி காணிகள், பொது நிலங்களாவோ இதுகளாவோ இல்லாமல் மக்களுடைய உறுதி காணிகளாக இருந்தது. அந்த காணிகளை கேட்டு மக்கள் உரிமையாளர்கள் ஒவ்வொருவரும் இதில் இருக்கிற முக்காவாசி பேரை பார்த்தீங்கன்னா தெரியும், அதிகம் 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இன்றைக்கோ நாளைக்கோ நாங்கள் சாகிறதுக்கு முன்னுக்கு இந்த காணியில் உட்காரணும் என்ற ஒரு ஆசையோடு இருக்கிறோம். இந்த வர்த்தகமானியானது ரத்து செய்யப்பட வேண்டும் என்று, ஏன்னா இந்த வர்த்தகமானியானது எங்களுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் நிறைய வழக்குகள் இதுகள் கூறப்பட்டும் இன்று அது பற்றிய ஒரு சலசலப்புகளோ கதைகளோ எதுவும் இல்லாமல் அப்படியே போயிட்டு, அதனால் எங்களோட காணி எங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு ஆசை இல்லாமல் போயிட்டு, ஆசை என்று இல்லை, கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இழந்து கொண்டு போகிறோம். அதால் இந்த விஷயத்தை நாங்கள் துரிதப்படுத்தணும் என்ற நோக்கில் அமைதியான முறையில், அதாவது எந்த ஒரு பொதுமக்களுக்கும் இடைஞ்சல் இல்லாத, போக்குவரத்துக்கோ அரசு அதிகாரிகளுக்கோ யாருக்குமே இடைஞ்சல் இல்லாத மிகவும் அமைதியான முறையில் நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிறோம். இந்த போராட்டம் எங்களுக்கு வெற்றியளிக்கணும் என்று விருப்பப்படுறோம். அதோடு இரண்டாவதாக நாங்கள் எங்களுடைய பழைய கோயில்கள், அதில் இருக்கிற பேனரில் பார்த்தீங்கன்னா தெரியும், 1990 இடம்பெயர்றதுக்கு முன்னுக்கு எங்களுடைய பங்கு கோயில் இன்று வரைக்கும் என்ற பங்கு கோயில் அதுதான். நான் இன்றைக்கு அந்த கோயில் விடுபட்டு நாங்கள் அதில் மீள குடியமர்ந்து கோயில் கட்டி குடியமர்வாங்கன்னா என்னுடைய பங்கு அது. இன்று வரைக்கும் நான் மயிலிட்டியில் இருக்கிறேன், வாடகை காணியில் வாடகை வீட்டில் இருக்கிறேன். இன்று வரைக்கும் எனக்கான கோயில் இல்லை, எனக்கான சேமக்காலம் இல்லை. நான் ஒரு கிறிஸ்தவன். எனது குடும்பத்திலேயோ எனக்கோ ஒரு மரணம் ஒன்று ஏற்பட்டால் நாங்கள் அகதியாக போய் இருந்த இடத்துக்கு சொந்த இடம் 100 மீட்டர் 200 மீட்டரில் எங்களோட சொந்த இடம் இருக்குது, எங்களுடைய மயானங்கள் இருக்குது, தேவாலயங்கள் இருக்குது. ஆனாலும் நாங்கள் இங்கே இருந்து பருத்தித்துறை மட்டும் போக வேண்டியிருக்கு. அதாவது எந்த ஒரு அமைப்புகளும் எங்களுக்காக கதைக்கிறனையும் இல்லை. அதாவது தனிமனே இதை ஒரு அரசியல் விடயமாக மட்டும் கொண்டு செல்கிறோம். நாங்கள் மக்களாக செய்கிறதுக்குரிய நோக்கம் இதுதான், எங்களுடைய காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அதற்காக அமைதியான முறையில் தொடர்ந்து இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். அடுத்த விஷயம் மயிலிட்டி ஹாபர். ரெண்டு கட்ட அபிவிருத்தி நடந்துட்டு மயிலிட்டி ஹாபரில். அந்த ரெண்டு கட்ட அபிவிருத்தியில் பிரதானமாக 1990க்கு முதல் இடம்பெயரும் இருக்கு. நான் அப்பா அம்மாக்கள் பெரியோர்கள் சொன்ன விஷயம், இடம்பெயர முன்னுக்கு 3 GS பிரிவில் இருந்த ஆக்கள் தனிமனே ஒரு இடத்தை பிரயோகப்படுத்தி தொழில் செய்த இடம். ஆனால் அந்த தொழில் செய்த இடத்திலிருந்து இலங்கையின் அப்போதைய மீன் தேவையில் 1/3 பங்கு எங்கட துறைமுகத்திலிருந்து இந்த ரோட்டில், அதாவது இந்த ரோட்டில் பழைய ஆக்களை கேட்டால் தெரியும் உங்களுக்கு, கொழும்பு பக்கங்களில் இருக்கிற சந்தையில் பழைய வரலாறு எடுக்கக்கூடிய மாதிரி எதுவும் வாய்ப்புகள் பெரிய ஆக்கள் இருந்து கேட்டால் சொல்லிங்கன்னா இங்கே இருந்து ஏராளமான லொரி, 7-8 லொரியில் மீன், அதே மாதிரி அதுக்கு குறைவில்லாமல் மரக்கறி ஏற்றி சென்ற இடம். இன்றைக்கு 3 டிவிஷன் 3 ஜிஎஸ் பிரிவில் 251 பகுதி அளவில் மட்டும் விடுபட்டிருக்கு. மற்ற ரெண்டு முழு 251 முழுமையாக விடுவிக்கப்பட இல்லை. பகுதி, அதாவது ஒரு கால்வாசி பங்கு மட்டும்தான் விடுபட்டிருக்கு. அதுக்கு மேலே மற்ற 2 ஜிஎஸ் டிவிஷன் முழுமையாக விடுபடலை. இதே அந்த ஜிஎஸ் டிவிஷன் முழுமையாக விடுபட்டால் இந்த ஹார்பர் முழுமையாக பயன்படுது. இன்று மக்கள் பயன்படுத்துறது வந்து 100க்கு 10 வீதமான மக்கள் மட்டும்தான் இந்த ஹார்பரை பயன்படுத்தினோம். அதாவது இந்த ஊர் பிரதேச மக்கள். மில்லியன் மில்லியன் கணக்கான காசை போட்டு நீங்கள் அபிவிருத்தி செய்கிறீங்க. அபிவிருத்தி நல்லது, அந்த ஊர் மக்களையும் அதில் உள்வாங்கும். 100க்கு 10 வீதமான மக்கள் கூடி இதால் பயன்பெறவில்லை. தனிமனே இந்தியன் ரோலர்ஸ் இந்த மயானம், அதாவது கொண்டு வந்து டம்ன்ற ஒரு டம் மாதிரியே அதை வச்சிருக்கீங்க.